வணக்கம் நண்பர்களே, ஆட்டோமொபைல் 360 சேனலில் உங்களை வரவேற்கிறதுல மிக்க நன்றி. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறதுன்னு பார்த்தீங்கன்னா ஜெயமாருதி கார்ஸ் அவங்கள்ட்ட தான் இன்றைக்கி நம்ம வண்டி பார்க்க போகிறோம். என்னென்ன வண்டி இருக்குன்னு பார்க்கலாம். 15க்கு மேற்பட்ட வண்டி இருக்குது. அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தான் இந்த மாதிரி வர அப்டேட்டான கார்களை வந்து உங்களுக்கு நான் வீடியோவில் காமிக்க முடியும். வாங்க நம்ம இன்றைக்கான வீடியோக்களை போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இப்போ பார்க்க போகிறது ஜெயமாருதி கார்ஸில் வோல்க்ஸ்வாகனில் jetta 2010 மாடல் வண்டிக்கு எஃப்சி இல்லை, உங்களுக்கு 5 வருஷம் எஃப்சி போட்டு கொடுத்துறேன்னு சொல்லியிருக்காங்க. ஒரு லக்ஸரி காரு, 8 ஏர்பேக் வரக்கூடிய வண்டிங்க. வண்டி நல்லா சூப்பராக இருக்கும். அது டாப் மாடலு, அல்லாய் வீல் வந்துடும். டயர் பாயிண்ட் எல்லாமே 80% இருக்கும், 4 டயரும். வண்டி அவ்வளோ சூப்பராக இருக்குது. இன்டீரியர்லாம் பாருங்கள், நல்லா நீட்டாக இருக்கும். 8 ஏர்பேக் உள்ள வண்டி, வோல்க்ஸ்வாகன் jetta. இந்த வண்டிக்கு வந்து அவங்க கேட்குற ரேட்டு 2,50,000 ரூபா சொல்கிறாங்க. நேரில் வாங்க, கண்டிப்பாக கம்மி பண்ணி வாங்கிக்கலாம். எஃப்சி எல்லாமே போட்டு கொடுத்துருவாங்க. எஃப்சின்னு 5 வருஷம் எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே உங்களுக்கு போட்டு கொடுத்துருவாங்க. அடுத்து பார்க்கக்கூடிய வண்டி வந்து scorpio 2007 மாடல். வண்டியோட ஃபுல் அவுட்லுக்கெலாம் பாருங்கள். வண்டி நல்லா சூப்பர் கண்டிஷனில் இருக்குது. ஏசி ஈசி எல்லாமே ஒர்க்கிங் தான். டயர் பாயிண்ட் எல்லாமே 4 டயருமே 70-80% இருக்கும். புது சீட் கவர் தான் போட்டுருக்குறாங்க. ஒரு லோ பட்ஜெட் வண்டி, ஒரு 7 சீட்டர் scorpio 2,60,000 தான் சொல்கிறாங்க. நேரில் போய் உங்களை பாருங்கள். இவங்ககிட்ட இருக்க வண்டி எல்லாமே நல்லா தரமாக இருக்கும். அடுத்து பார்க்கக்கூடிய வண்டி ஒரு மாருதி சுசுக்கியில் omni 2008 மாடல், கார்பரேட்டர் இன்ஜின் தான். வண்டி நல்லா சூப்பராக இருக்குது. வண்டியோட ஃபுல் அவுட்டர் லுக் பாருங்கள். ஒரு லோ பட்ஜெட் தான், வெறும் 95,000 தான் சொல்கிறாங்க. நேரில் போய் வாங்கி கேளுங்க, கண்டிப்பாக கம்மி பண்ணி தருவாங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தான் இந்த வீடியோ உங்களுக்கு அப்போ அப்டேட் ஆகும். அடுத்து பார்க்கக்கூடிய வண்டி honda amaze 2013 model, single ஓனரில் இருக்குது. சேலம் நம்பருங்க. டாப் மாடல் வண்டி, ஏர்பேக் அலாய்வில் எல்லாம் டச் ஸ்க்ரீன் எல்லாமே வந்துடுது. வண்டி நல்லா நீட்டாக இருக்குது. சீட் கவர் எல்லாமே புதுசு தான். ஏசி எல்லாமே ஒர்க்கிங்கில் இருக்குது. வண்டியை போய் நேரில் பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு வண்டி பிடிக்கும். அவங்களுக்கு ஃபோன் போட்டு கேட்டு அவங்க லொக்கேஷனை கேளுங்க, சொல்லுவாங்க. இந்த வண்டிக்கு அவங்க 3,80,000 ரூபா சொல்கிறாங்க. நேரில் போனீங்கன்னா கண்டிப்பாக கம்மி பண்ணி வாங்கிடலாம். அடுத்து பார்க்கக்கூடிய வண்டி skoda rapid 2012 model. வண்டி 2 ஓனரில் இருக்குது. வண்டி நல்லா சூப்பராக இருக்குங்க இந்த வண்டியுமே. இந்த வண்டிக்கு அவங்க கோட் பண்ணுற ரேட்டு வந்து 3,80,000 தான். skoda rapid, sorry 3,30,000. நேரில் வந்தீங்கன்னா கம்மி பண்ணும், இதுக்கும் கம்மி பண்ணி தருவாங்க. போய் அவங்களை நேரில் பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தான் இது போல் வீடியோ வரும். அடுத்து பார்க்கக்கூடிய வண்டி டாட்டா nano. டாட்டா நேனோவில் ஒரு டாப் மாடல் வண்டி, கம்பெனி அல்லாய் வீல் வந்துடும். டாப்பில் சன்ரூஃப் வந்துடுது.
ரியர் டிக்கி ஓப்பன் டைப் மாடலுங்க. ஆட்டோமேட்டிக் கியரு. ஒரு லேடிஸ் ஈஸியாக ஹேண்டில் பண்ணலாம் அந்த வண்டியை. அதுமாதிரி மாச்சித்திரனாலையும் அந்த வண்டியை ஓட்டுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஆட்டோமேட்டிக் கியர் வண்டி, டிராஃபிக்கில் ஈஸியாக போகக்கூடிய வண்டி. ஸ்கூலில் வந்து குழந்தைங்களை கொண்டு வரதுக்கு லேடிஸ்க்கு ரொம்ப நல்லாயிருக்கும். டாட்டா நேனோக்குனே போட்ட கம்பெனி அலாய் எல்லாமே இருக்குது. இந்த வண்டிக்கு அவங்க கோட் பண்ணுற ரேட் 2 லட்ச ரூபா. நேரில் போய் பாருங்கள், கம்மி பண்ணி தருவாங்க. அடுத்து பார்க்குற வண்டி ஹுண்டாயில் eon elite plus model 2012, ஒரே ஓனர் தான். டாட்டா நேனோவுமே உங்களுக்கு சிங்கிள் ஓனர் வண்டி தான். இந்த வண்டியும் சிங்கிள் ஓனர் வண்டி தான். புது சீட் கவர் எல்லாமே போட்டுருக்குறாங்க. வண்டி நல்லா சூப்பராக இருக்குது. வண்டியை நேரில் போய் பார்த்து கண்டிப்பாக கம்மி பண்ணி வாங்கிக்கலாம். வண்டி கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். ஏன்னா இவங்ககிட்ட இருக்க வண்டி எல்லாமே அவ்வளோ தரமான வண்டியாக இருக்குது. இந்த வண்டிக்கு சொல்கிற ரேட்டு 1,95,000. அடுத்து நீங்கள் பார்க்குற வண்டி டாட்டா டியாகோ 2018 மாடல். இதுவுமே ரெண்டு ஓனர் வண்டி. வண்டி நல்லா சூப்பராக இருக்குங்க. வண்டி கண்டிஷன். கடைசி டீசல் வண்டி. செடான் காரில் இதான் லாஸ்ட்டு டீசல் வண்டிங்க. டாட்டா டியாகோ செடான் காரில் லாஸ்ட் டீசல் வண்டி. நல்ல மைலேஜ் கிடைக்கும். வண்டி நல்லா சூப்பராக அவ்வளோ ஒரு சூப்பர் கண்டிஷனாக இருக்குங்க வண்டி. டாட்டா டியாகோ. இந்த வண்டிக்கு அவங்க கோட் பண்ணுற ரேட் என்னென்னு பார்த்தீங்கன்னா 3,65,000 ரூபா சொல்கிறாங்க. நேரில் போனீங்கன்னா இன்னும் கம்மி பண்ணி வாங்கிக்கலாம். அடுத்து நீங்கள் பார்க்குற வண்டி மஹிந்திராவில் bolero, ஒரு 4 சிலிண்டர் வண்டி. இப்போ வர bolero எல்லாமே 3 சிலிண்டர் தான். இந்த வண்டி வந்து 4 சிலிண்டர் இருக்குது. அதனால் இந்த வண்டிக்கு ஒரு மார்க்கெட்டில் நல்ல ஒரு வேல்யூ இருக்குங்க. 2012 மாடல், ஃபுல் பெயிண்ட் நல்லா அடிச்சிருக்காங்க, நீட்டாக இருக்குது. எக்ஸ்ட்ரா பம்பர், புது லைட்டு, டயர் பாயிண்ட் எல்லாமே நல்லா கண்டிஷன்லாம் இருக்குது. சீட் கவர் எல்லாமே புதுசு தான். வண்டி அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குது. 4,65,000 ரூபா சொல்கிறாங்க இந்த பொலிரோவுக்கு. நேரில் வந்தீங்கன்னா கொஞ்சம் கம்மி பண்ணி வாங்கிக்கலாம். 2012 மாடல் வண்டி நல்லா சூப்பராக இருக்குங்க. அங்கங்கே குரோம் செட் போட்டு நல்லா வண்டி சூப்பராக வச்சுருக்காங்க. அடுத்து பார்க்கக்கூடிய வண்டி ஹுண்டாயில் creta, சிங்கிள் ஓனர் வண்டிங்க. 2016 model, top model SX variant. Alloy wheel எல்லாமே வந்துடும் உங்களுக்கு. Steering volume control, air bag, cruise control எல்லாமே வந்துடுது. வண்டி ஒரு சூப்பர் கண்டிஷனாக இருக்குது. இதுவுமே நல்ல ஒரு நல்ல வண்டி. டீசல் இப்போ கிடையாது இந்த வண்டியில். அதனால் உங்களுக்கு டீசல் வண்டி வேணும், நல்லா மைலேஜ் கிடைக்கக்கூடிய வண்டியாக வேணும், அதுவும் லேட்டஸ்ட்டாக வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வண்டியை சூஸ் பண்ணிக்கலாம். ஹுண்டாயில் creta 2016 மாடல், ஒரே ஓனரு. நேரில் போனீங்கன்னா கண்டிப்பாக இவங்ககிட்ட இன்னும் கம்மி பண்ணி வாங்கிக்கலாம். இந்த வண்டிக்கு இவங்க கோட் பண்ணுற ரேட் பார்த்தீங்கன்னா 6,60,000 ரூபா சொல்கிறாங்க. நேரில் போங்க, கண்டிப்பாக இன்னும் கம்மி பண்ணி தருவாங்க உங்களுக்கு. அடுத்து நீங்கள் பார்க்கக்கூடிய வண்டி மாருதி சுசுக்கியில் eeco 2020 மாடல் வண்டி, ரெண்டு ஓனரில் இருக்குது. டயர் பாயிண்ட் எல்லாமே நல்லாயிருக்கும். வண்டி குரோம் ஃபினிஷிங் செட் போட்டு எல்லாமே வண்டி அவ்வளோ சூப்பராக வச்சுருக்காங்க. வண்டி ஒரு சூப்பர் கண்டிஷனான வண்டிங்க. நேரில் போனீங்கன்னா கூட வாங்கிக்கலாம். ஈக்கோவில் ஸ்டார் வேரியன்ட் வண்டி. ஏசி ஈசி எல்லாமே நல்லா ஒர்க்கிங்கில் இருக்குது. அவ்வளோ ஒரு சூப்பரான வண்டி.
வண்டியோட இன்டீரியர் எல்லாம் பாருங்கள். நல்லா சீட்டு எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் ஆல்ட்ரேஷனே 40,000 ரூபாய்க்கு மேலே இருக்கும். அவ்வளோ காலம் பண்ணி வச்சுருக்காங்க இந்த வண்டிக்கு. இப்போ நீங்கள் பார்த்துற வண்டியை பார்த்தீங்கன்னா எல்லாமே ஜெயமாருதி கார்ஸில் தான் இருக்குது. நேரில் போய் விசிட் பண்ணுங்கள். இவங்களோட வண்டி டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு சொல்லுவாங்க. உங்களோட லொக்கேஷன் எல்லாமே நான் அனுப்புகிறேன். டிஸ்கிரிப்ஷனில் இவங்களோட கான்டாக்ட் நம்பரும் கொடுத்துருக்கேன். நன்றி. மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நம்ம சேனலை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி.